போன தேர்தலில் அதிமுக நிறைய தொகுதிகளில் தோத்ததுக்கு அமமுக பிரிச்ச ஓட்டு ஒரு காரணம். இந்த தடவை சசிகலாமா அந்த ரோலை கையில் எடுக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்துல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி அவர்களுக்கும் தானே இதுல வந்து சிக்கல் வரும். சசிகலா அம்மாவோட முயற்சியில நாலு முனை போட்டி அஞ்சு முனை போட்டியா மாறுமா மாறாதா? அவங்க போய் தாவக்கையில சேரணுங்க. நான் சேரணும்னு தான் நான் விரும்புறேன். அப்பதான் வந்து இந்த ஜிகினா அரசியல், விஜய் மாதிரியான ஜிகினா அரசியல் ஒழியும். அது ஒழியறதுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு காங்கிரஸ் கட்சி இப்ப கொடுக்குது விஜயோட சேர்றது மூலமா. எப்படியோ விஜயை ஒழிச்சிருவாங்க காங்கிரஸ் கட்சி. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட எல்லா பழைய பிரச்சனைகளையும் விஜய் மேல இப்ப சுமத்திடுவாங்க. இது அவங்களோட கடைசி அட்டம்ப்டா கூட இருக்கலாம். இல்லைன்னா நான் ஆரம்பிச்சிருவேன், அதிமுக மரியாதையா என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றதா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க வழக்கு பூரா போயிடும். வழக்கு அதிமுக எதிராக நடத்துற எல்லா வழக்கும் டிஸ்மிஸ் ஆகி போயிடும். அது அவங்களுக்கும் இது கடைசி முயற்சியா மாறிடும். இப்படியான ஒரு முயற்சி அவங்க எடுத்தாங்கன்னா. ஆனா ஏற்பாடுகளை பார்த்தா எடுத்துருவாங்களோன்னு தோணுது. சசிகலாமா கட்சி தொடங்கினாலோ இல்லை வந்து திவாகரன் கட்சியில வந்து வேட்பாளர்கள் நிறுத்தினாலோ எது எப்படி இருந்தாலும் ஓட்டு வங்கி என்ன ஓட்டு வங்கிங்கிறதான நம்ம கேள்வி. ஓட்டு வங்கி வந்து முக்குலத்தோர்ல ஒரு பிரிவு ஓட்டு வங்கிங்க, ஒரு பிரிவு பிரிவுல சில பகுதிகளில் சசிகலாவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் Tharasu Shyam sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு தனி கட்சி துவங்க போவதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் நம்ம பார்க்கிறோம். வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தன்று அ அறிமுகம் செய்ய இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். அப்படி ஒருவேளை ஒருவேளை அவர் வந்து தனி கட்சி துவங்கி அ பல இடங்கள்ல அவங்க கேண்டிடேட் போடும் பொழுது யாருடைய வாக்கு வங்கியை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் என்று நீங்க நினைக்கிறீங்க? முதல்ல கட்சி துவங்குவாங்களா? இயக்கமாக செயல்படுவார்களா? அ என்ற பல கோணத்தில கேள்வி இருக்கு. இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் வந்து மௌனம் காத்து வந்தார்கள். அ இப்போது இந்த தேர்தல்ல வரப்போறேன்றாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவங்களுக்கு வந்து நல்ல சான்ஸ் இருந்ததுங்க. பெங்களூர்லேருந்து வந்த பிறகு பெரிய அளவுக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்து பெரிய சான்ஸ் இருந்துச்சு. ஆனால் அப்போ தவறான முடிவு எடுத்தாங்க. தேர்தலில் வந்து நான் நியூட்ரல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்து அவங்க அரசியல் விட்டே ஒதுங்குகிறேன்னு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாறணும்னு அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க, மாறாது. என்ன காரணம்னா எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சி ஆகணும்னு முயற்சி பண்றாரு. ஆளுங்கட்சி ஆகலைன்னா எதிர்கட்சி ஆகணும்னு நினைப்பார்ல. ஆனா கட்சி அவர்கிட்ட தானே இருக்கணும்னு நினைப்பாரு. அவர் எப்படி வந்து சசிகலா அம்மாவை வந்து அவர் எப்படி அதிமுகவில் சேர்த்துக்கிடுவாரு? இப்போ அந்த அஞ்சு வருஷ பீரியட்ல இது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்போ சசிகலாமா கட்சி தொடங்கினாலோ இல்லை வந்து திவாகரன் கட்சியில வந்து வேட்பாளர்கள் நிறுத்தினாலோ எது எப்படி இருந்தாலும் ஓட்டு வங்கி என்ன ஓட்டு வங்கிங்கிறதான நம்ம கேள்வி.
ம்.
ஓட்டு வங்கி வந்து முக்குலத்தோர்ல ஒரு பிரிவு ஓட்டு வங்கிங்க, ஒரு பிரிவு பிரிவுல சில பகுதிகளில் சசிகலாவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. எந்த பகுதி? டெல்டால இருந்து கன்னியாகுமரி நீங்களாக சவுத் வரைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஏதாவது சில தொகுதிகளை வந்து ஐயாயிரம் ஏழாயிரம் இருக்கும், சில தொகுதிகளில் மூவாயிரம் நாலாயிரம் இருக்கும், பத்தாயிரத்தை தாண்டாது. இதுதான் என் எஸ்டிமேட். யாரோட ஓட்டு வங்கி அது? திமுக ஓட்டு வங்கி, அதிமுக ஓட்டு வங்கி.
ஏடிஎம்கேவோட ஓட்டு.
அது கொஞ்சத்தை அமமுக போன தேர்தலில் அது எடுத்தது.
ம்.
அப்போ போன தேர்தலில் அதிமுக நிறைய தொகுதிகளில் தோத்ததுக்கு அமமுக பிரிச்ச ஓட்டு ஒரு காரணம்.
நிச்சயமா.
இந்த தடவை சசிகலாமா அந்த ரோலை கையில் எடுக்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி அவர்களுக்கும் தானே இதுல வந்து சிக்கல் வரும்.
ஓகே.
அப் சசிகலா அம்மாவோட முயற்சியில நாலு முனை போட்டி அஞ்சு முனை போட்டியா மாறுமா மாறாதா?
கண்டிப்பா.
அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஏழு டிஸ்ட்ரிக்ட்லயாவது, திண்டுக்கல் உட்பட தான் நான் சொல்றேன், அது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் உட்பட.
ம்.
அப்போ ரீசனபிளா எடப்பாடி பழனிசாமியோ இல்லை யாருமோ கட்சி வந்து தேர்தல் நேரத்தில் பிளவுபடக்கூடாது, கூட்டணி பிளவுபடக்கூடாதுன்னு தானங்க ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதனால தானங்க காங்கிரஸ் கட்சி இவ்வளவு தூரம் வந்து தொல்லை கொடுக்கும் போதுமே அவர் வேற கடினமான வார்த்தையை பயன்படுத்தலை படத்துல.
படத்துல.
நம்ம வந்து சேனல்கள்ல இல்லை நம்ம பொது வழிகளில் மூத்த பத்திரிகையாளர்களோ அரசியல் விமர்சகர்களோ தான் வந்து கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறோமே தவிர திமுகவோட தலைமை பயன்படுத்தலை. கீழ்மட்டத்தில் திமுக காரங்க பயன்படுத்துவாங்களா இருக்கும். இப்ப தளபதி எம்எல்ஏ சொன்னதெல்லாம் தப்பே கிடையாதுங்க, அவ்வளவுதான் இருக்கு, உண்மையிலே ஓட்டு அவ்வளவுதான் இருக்கு. அவர் அதை வெளிப்படையா சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் தொகுதியை இவரு கேட்டாரு, அந்த இரிட்டேஷன்ல அவர் சொல்லிட்டாரு.
<laughs>
மற்றபடி I agree with you, completely I agree. மதுரைன்னு இல்லைங்க, எக்ஸப்ட் கன்னியாகுமரி, கொஞ்சம் திருநெல்வேலி பார்டரை தாண்டி அது சிவகங்கையில கூட அமமுகவோட ஒரு வேட்பாளர் தேர்போகி வந்து அவர் அமமுகல இப்போ இருக்க போறது இல்லைங்கிற நான் கேள்விப்பட்டாங்க.
கன்னியாகுமரி. ம். சிவ சிவகங்கை. ம். ஓ!
அமமுக வேட்பாளர் காங்கிரஸ்க்கு அங்க கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு. ஆனா அதை ஈஸியா எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் கட்சியில பதினெட்டு எம்எல்ஏ இருக்காங்க. பதினெட்டு எம்எல்ஏக்கும் மீண்டும் எம்எல்ஏ ஆகணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். பட்ஜெட்டு பட்ஜெட் உரையில நாளைக்கு, இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நாளைக்கு நாளை கழிச்சு நிறைய ஸ்பீச்சஸ் நடக்கும்ல. அப்போ இந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அரசாங்கத்தை அட்டாக் பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்கன்னு தான். ஏன்னா
பாராட்டுவாங்க, அட்டாக்காது ஒண்ணாது.
ஆ கரெக்ட். ம்.
என்னன்னா இந்த டெக்னிக் ஏற்கனவே பல முறை கடைபிடிக்கப்பட்ட டெக்னிக். தொண்ணூத்தி ஒண்ணு தேமுதிகங்க. சரி, அதை கூட மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேமுதிகங்க.
அ. ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேமுதிக அதிமுக கூட்டணி. தேமுதிக எம்எல்ஏக்கள் வந்து அதிமுக கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி போதும் பேசும்போது ஜெயலலிதா அம்மா கடுப்பாயிட்டாங்க. எங்களுக்கு நீங்கள் பாலபாடம் எடுக்க வேண்டாம்னாங்க. அதோட அவங்க என்ன பண்ணாங்க, அஞ்சு ஆறு தேமுதிக எம்எல்ஏக்கள் வரிசையா அவங்க அரசை பாராட்டி பேச ஆரம்பிச்சாங்க. தொகுதி பிரச்சனை சம்பந்தமா மனு கொடுக்குறோன்னு அமைச்சர்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. தேமுதிக உடஞ்சு போச்சு.
ம்.
அதே தான் இங்க நடக்கும். வேணுகோபால் இன்னைக்கோ நாளைக்கோ மாணிக்க தாகூர் பேர்ல நடவடிக்கை எடுக்காட்டாலோ அல்லது வந்து இவங்களை அடக்கி வைக்காட்டாலோ வாய்ப்பூட்டு போடாட்டாலோ இன்னைக்கு ஈவினிங்கே நமக்கு அது தெரிஞ்சு போயிருங்க. நாளையிலிருந்து நீங்க பாருங்க, சட்டமன்றத்துல காங்கிரஸ் கட்சி பெரிய அளவுக்கு பாராட்டி பேசும், செல்வ பெருந்தகை உட்பட.
லாஸ்ட் சட்டமன்ற அந்த செஷன்லயே கூட ரொம்பவே பாராட்டுனாரு மாண்புமிகு முதலமைச்சர்.
பாராட்டா பாராட்டோன்னு பாராட்டிடுவாங்க. இந்த மாதிரி இவ்வளவு பண்ணியிருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய் இது கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் பாராட்டுவாங்க. அப்போ கேள்வி என்ன வரும்? அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராட்டுகிறார்கள், ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கிற சில தலைவர்கள், உதாரணமா எம்பி, அவங்க பாராட்டலை, அவங்க எதுக்குறாங்க, குறை சொல்றாங்க, இப்படின்னு மாறிடும்.
ம்.
சரி, இன்னொரு சினோரி எடுங்க. ராஜேஷ்குமார் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட லெஜிஸ்லேட்டிவ் குரூப் லீடர். அவரு விமர்சனம் பண்றாரு, ஆனா மத்தவங்க பாராட்டுறாங்க. அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள பிளவு இருக்குன்னு ஆகி போயிடும். சரி, ராஜேஷ்குமாருக்கு ஆதரவா ஒரு மூணு எம்எல்ஏ பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசு சரியில்லைன்னு. அப்ப அரசுக்கு ஆதரவாக அரசுக்கு எதிர்ப்பாக அப்படிங்கிற விஷயத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள அந்த பிளவு தெரியும், வெளிப்படையா தெரியுங்க.
ம்.
திமுகவே கூட அதை ஊக்குவிக்கும். அதுக்காக தான் நான் சொன்னேன், இது அதிமுக ஏற்கனவே செஞ்ச விஷயம் தான். பல முறை நீங்க பார்க்கலாங்க. நான் தொண்ணூத்தி ஒண்ணு உதாரணம் ஆரம்பத்தை சொல்ல ஆரம்பிச்சேன் பார்த்தீங்களா, அது என்னன்னா காங்கிரஸ் கட்சிங்க.
ஓகே. ம்.
காங்கிரஸ் கட்சியில அப்ப செல்வராஜ் இருந்தாரு, கோவை செல்வராஜ் இறந்து போயிட்டாரு இப்போ. எனக்கு ரொம்ப நண்பருங்க. அவர் கடைசியா திமுக வந்துட்டாரு. கோவை செல்வராஜ் தலைமையில ஒரு அஞ்சு பேர், நாங்க அதை ஜே காங்கிரஸ்ன்னு எழுதுவோம். அவங்க பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க, காங்கிரஸ் கட்சியை ஏத்துக்கிட்டே இருப்பாங்க.
<laughs>
அப்போ ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு, ரஜினிகாந்த் பலமுறை கட்சி ஆரம்பிக்க முயற்சி பண்ணுவாரு, அப்பமும் ஆரம்பிக்கிற ஒரு சூழல் இருந்துச்சுங்க. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் எதிர்கட்சி தலைவர், அவரு அப்புறம் அதிமுக எம்பி ஆனார். அவர் வந்து ரஜினி தலைமையில் காங்கிரஸ் தனியாக ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். ரஜினி ஆதரவுடன் ரஜினி பெரிய ஊர்வலங்க திருச்சியில.
பிரம்மாண்ட ஊர்வலம்.
ஓ!
அதுல அவர் கலந்துக்கிறாரு. அடைக்கலராஜ் எம்பி, அவரும் இதே மாதிரி தான் பேசிட்டே இருப்பாரு. கடைசியில அபிஷியலா காங்கிரஸ் கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சது. அதுல பிளவுபட்டது காங்கிரஸ். என்னன்னா ஒரே சண்டையா போட்டாச்சுங்க. கடைசி நேர கூட்டணிகளை வாக்காளர்களும் விரும்புறது இல்லை, கட்சிக்காரங்களும் விரும்புறது இல்லை.
ம்.
எப்படி வேலை பார்க்க? காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டது, தமாக வந்து.
ம்.
இதுதான் வந்து ஒரிஜினல் தமாக வந்த கதை. கலைஞர் வந்து டக்குன்னு தமாகவோட கூட்டணி வச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி தொடர வேண்டும், இதுதான் திமுக நிலைப்பாடுன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூத்தாறு நிலைப்பாடு தான் நான் சொல்றேன். அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸ் கட்சினா தமிழ்நாட்டில் என்ன முகங்கள் உங்களுக்கு தெரியும்? செல்வ பெருந்தகை தெரியும், ப சிதம்பரம் தெரியும், கார்த்தி சிதம்பரம் தெரியும், இதை மாதிரியான நிறைய பேர், அதாவது முன்னணி தலைவர்கள்.
ம்.
இவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அது கட்சி கமிட்டியில இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன ஆகும்?
நிச்சயமா ஒரு பிளவை நோக்கி தான் ஆ.
பிளவில்லை, அவங்க யாரோட இருக்காங்களோ அவங்க காங்கிரஸ் கட்சின்னு ஆகி போயிடும்.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
சரி, அப்ப மூப்பனார் முகங்க
ம்.
எம்ப தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல மூப்பனார் முகம் இதேதான்.
ம்.
பீட்டர் அல்போன்ஸு, இவங்க நம்ம ப சிதம்பரம், இவங்க எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஒரு முக்கியமான தலைவர்கள். அவங்க முகம்தான் த மக்களுக்கு தெரியும்.
ம்.
இப்ப எல்லாருமா சேர்ந்து தமாகான்னு ஆன பிறகு குமரி அனந்தன் ரொம்ப பெரிய ஆளுங்க, அவர் இலக்கிய செல்வர். நாங்களாம் காலேஜ் டேஸ்ல அவர் கூட்டத்துக்கு டேட்டு கேட்டு அவர் வீட்டு வாசல் உட்காந்துருப்போம்.
ஓ!
அப்பேற்பட்டவர். அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக்கப்பட்டார். அவர் யாருமே ரெகக்னைஸ் பண்ணலைங்க. கூட்டம் போடுவாருங்க, ஃபுல் மைதானம் காலியா இருக்கும். நாங்க செய்தி போடுவோம், குமரி அனந்தன் கூட்டத்தில் ஆளே இல்லை அப்படின்னு. அவ்வளவு பெரிய ஆள். ஆனா என்னன்னா, இந்த அரசியல் ரீதியாக இந்த கருத்து வேறுபாடுகள் வரும்போது மக்கள் மனதுல வந்து ஒரு குரூப் ஆஃப் லீடர்ஸ் தான் காங்கிரஸ்ங்கிற மைண்ட் செட் இருக்கும். இன்னொரு குரூப் பவர்ஃபுல்லா இருந்துமே, அது குமரி அனந்தன் மாதிரி அவ்வளோ டாப் பர்சன் இருந்துமே அதுக்கு ரெகக்னிஷனே கிடைக்கல. குமரி அனந்தனுக்கே அதுதான் கதின்னா மாணிக்கம் தாகூருக்கு என்ன ஆகும்?
ம்.
வேஸ்ட் ஆயிடுவாருங்க அவரு. அது மட்டும் இல்லை, அவங்க போய் தாவக்கையில சேரணுங்க. நான் சேரணும்னு தான் நான் விரும்புறேன். அப்பதான் வந்து இந்த ஜிக்னா அரசியல், விஜய் மாதிரியான ஜிக்னா அரசியல் ஒளியும், ஒளியணுங்க அது. இனி நமக்கு வெள்ளித்திரையில இருந்து ஸ்டாரே தேவையில்லைங்க. என்னங்க செய்ய போறாங்க அவங்க? தமிழ்நாட்டுல பல கட்சி இருக்குங்க. ஒவ்வொரு கட்சியும் வந்து எவ்வளவோ ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கு. அதிமுக சேர்த்தா நான் சொல்றேன், ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கு. எவ்வளோ பேர் கட்சிக்காரங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா படுக்க படுகடுமையா வேலை பார்ப்பாங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் வில்லேஜில் இருக்க கட்சிக்காரன் அவனுக்கு வந்து வரிசையா கியூ நிற்குங்க. டீ காப்பி கொடுக்கணும், அவனோட சேர்ந்து வேலைக்கு போகணும், தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகணும், ஏஓ ஆஃபீஸுக்கு போகணும். டெய்லி ஆயிரம் ரூபா செலவாங்க ஒரு வில்லேஜ் லெவல்ல பாலிடிக்ஸ் பண்றதுக்கு. அப்போ விஜய் அவர் சினிமால நடிச்சிட்டாரு, கதாநாயகன் ஏகப்பட்ட பேரை அடிச்சு எரிஞ்சிட்டாருங்க, முப்பது பேர் வந்தாலும் ஒரே நேரத்துல காலி பண்ணிடுவாரு. அது மட்டுமே நீங்க அரசியல் முதலமைச்சர் ஆகிறதுக்கு போதுமா?
அது என்ன பாலிடிக்ஸுங்க? ஜிகினா பாலிடிக்ஸ் ஒழியணுங்க. அது ஒழியறதுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு காங்கிரஸ் கட்சி இப்ப கொடுக்குது விஜயோட சேர்றது மூலமா.
ம்.
எப்படியோ விஜயை ஒழிச்சிருவாங்க காங்கிரஸ் கட்சி. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட எல்லா பழைய பிரச்சனைகளையும் விஜய் மேல இப்ப சுமத்திடுவாங்க.
<laughs> ம்.
காங்கிரஸ் சிலுவைகளை சுமப்பதற்கு விஜய் தயாராங்கிற கேள்வி வந்துடும். வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
அப்ப பாண்டிச்சேரியிலையும் ஒழிச்சிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா அங்க போய் நீங்க பாருங்க, இதே லாஜிக் தானங்க. திமுக எதிரான வாக்கு வங்கி பிளவுபடுது, ரைட்டுங்களா? அப்ப அங்கேயும் வந்து என்ஆர் காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கி பிளவுபடுதுன்னு தானே ஆகும்.
ம்.
அப்ப என்ன ஆகும்?
சார், இப்போ ஃபைவ் கார்னர் ஃபைட் அப்படின்ற மாரி தான் சொன்னீங்க. அப்போ ஏற்கனவே பல வாக்குகள் சிதறும் பொழுது அ ஆட்டோமேட்டிக்கா டிஎம்கேக்கு அட்வான்டேஜ்ங்கிற ஒரு கால்குலேஷன் நீங்க ஆல்ரெடி பலமுறை நம்ம ஊடகத்துக்கு நீங்க தெரியப்படுத்தியிருக்கீங்க. ஆல்ரெடி டெல்டாவிலயும் சரி, தென் தமிழகத்திலும் சரி, கடந்த தேர்தல்கள்ல அதிமுக கடுமையான ஒரு பலவீனம் அடைஞ்சிருக்கு. இந்த தேர்தலையும் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு ஸ்பாய்லரா இருப்பாங்களா? அப்படி கேண்டிடேட் போட்டாங்கன்னா, அ ஏடிஎம்கேயோட நிலைமை என்னவா இருக்கும்? ஆல்ரெடி டெல்டாவிலும், தென் தமிழகத்திலும் ரொம்பவே வீக்கா இருக்கு ஏடிஎம்கே.
ஏங்க அது ரொம்ப மோசமான நிலைமைக்கு தாங்க போகும். டெல்டா தென் தமிழகம், அதுல வந்து சசிகலா அம்மா கேண்டிடேட் போட்டு ஒரு குறிப்பிட்ட ஓட்டு அது லெஸ் தன் ஃபைவ் தௌசண்ட் பிரிச்சாலே அவுட் ஆயிருவாங்க.
ஓகே.
பிரிக்க தான் செய்வாங்க, லெஸ் தன் ஃபைவ் தௌசண்ட் பிரிக்க தான் செய்வாங்க. அப்போ அவங்க உண்மையிலேயே கட்சி ஆரம்பிப்பாங்களா, கேண்டிடேட் நிறுத்துவாங்களாங்கிறது நம்ம யூகத்தின் அடிப்படையில் தான் பேசுறோம். இது அவங்களோட கடைசி அட்டம்ப்டா கூட இருக்கலாம். இல்லைன்னா நான் ஆரம்பிச்சிருவேன், அதிமுக மரியாதையா என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றதா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க வழக்கு பூரா போயிடும். வழக்கு அதிமுக எதிராக நடத்துற எல்லா வழக்கும் டிஸ்மிஸ் ஆகி போயிடும்.
ம்.
அது அவங்களுக்கும் இது கடைசி முயற்சியா மாறிடும், இப்படியான ஒரு முயற்சி அவங்க எடுத்தாங்கன்னா. ஆனா ஏற்பாடுகளை பார்த்தா எடுத்துருவாங்களோன்னு தோணுது. என்ன காரணம்னா பெரிய அளவுக்கு ஏற்பாடு பண்றாங்க, வேற ஆள் திரட்டி கொண்டு வர்றதுக்கு பெரிய அளவுக்கு ஏற்பாடு பண்றாங்க. மறைமுகமா ஆளுங்கட்சியே வந்து அதுக்கு உதவி செய்யணும்னு வைங்களேன். அது எப்படி உதவி செய்யாம இருப்பாங்க?
<chuckles> ம்.
ஏங்க அரசியல்னு வந்துருச்சுங்க, அரசியல்னு வந்துருச்சு.
ம், ம்.
அப்புறம் என்னங்க, நமக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடணும், அவ்வளவுதானே. இதுல என்ன பெரிய நியாய அநியாயம் எல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல.
ஓகே. இந்த விமர்சனம் இரண்டாயிரத்து பதினாறுல மக்கள் நல கூட்டணி மீது வைக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வைக்கப்பட்டது.
அதேதானங்க. அதாவது மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனதுல பெரும் பங்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு தான். இதே அப்போ கூட இருந்தது சசிகலா அம்மா.
ஜெயலலிதாவுக்கு இருக்கு. ஆ. <chuckles>
அப்ப நாங்க ஜெயா டிவியில நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தோம்லாங்க. சரி, இது இப்படிதான் பண்ணுவாங்க. என்னன்னா அரசியல் தேர்தல்னு வரும்போது ஜெயிக்கணுங்கிறதான் பாயிண்ட், வேற பாயிண்டே கிடையாது. ஜெயிக்கணுங்கிற பாயிண்ட் இருந்த காங்கிரஸ் கட்சியை மாத்தி யோசிக்குது அப்படின்னா ரைட்டு போகட்டும். இப்ப விஜய் எங்க அதிகமா ஓட்டு பிரிப்பாரு? அங்க கொங்கு மண்டலத்துல பிரிப்பாரா? பிரிக்கிட்டோம், யாருக்கு நஷ்டம்?
ஏடிஎம்கே தான்.
அதிமுக தான் நஷ்டம். இங்க ஏற்கனவே நம்ம பேசுறது சசிகலாமா ஓட்டு பிரிச்சா சவுத்துல நஷ்டம்னு பேசுறோம். கொங்கு மண்டலத்துல ஓட்டு பிரிச்சா விஜய் ஓட்டு பிரிச்சா யாருக்கு நஷ்டம்? ஏன்னா கொங்கு மண்டலத்துல சசிகலாமா ஓட்டு பிரிக்க முடியாது,
ம்.
அதிமுகவுக்கு நஷ்டம். எதிரிக்கு நஷ்டம் வந்தா நமக்கு லாபம் தானே. இதானே அரசியலோட பாலபானம்.
ஓகே. சோ அப்போ ஒரு ஃபைவ் கார்னர் ஃபைட் மாதிரி தான் வரப்போகுதுங்கிற மாரி சொல்றீங்க. எதிர்க்க எதிரிகளினுடைய வாக்குகள் பிளவுபடும் பொழுது, சோ அட்வான்டேஜ் டூ ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு ஃபார்முலாவையும், பல சமகால அரசியல் நிகழ்வுகளையும் உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.